சற்று முன் வெளியான திடீர் அறிவிப்பு, வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே ஆர்பிஐ ஒரு அதிரடி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் கடைசி தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிற முழு விவரம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுசா பாருங்க. அப்பதான் என்ன சொல்றோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரியும்.
நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
நம்ம இந்தியாவில நிறைய வகையான வங்கிகள் வந்து இருக்கு. அதுல தமிழகத்துல பாத்தீங்க அப்படின்னா S B I bank, Canara bank, Indian bank, Axis bank இந்த மாதிரி நிறைய வகையான வங்கிகள் வந்து இருக்கு. அந்த அனைத்து வங்கிக்குமே ஆர்பிஐ இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று சொல்லியிருக்காங்க வாடிக்கையாளர்களுக்கு. அதாவது ஒருத்தர் வங்கி கணக்கு ஓபன் பண்றாரு அப்படின்னா அது மூலமா நம்ம பணத்தை டெபாசிட் செய்யறதுக்கு மட்டும் இல்லாம பணத்தை தேவைப்படும் போது எடுத்துக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரியான சேமிப்பு முதலீடு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மட்டும் பயன்படாம அரசோட நலத்திட்ட உதவிகளை பெறதுக்கும் இந்த வங்கி கணக்கு அப்படிங்கறத அனைவருக்குமே மிக மிக அவசியமாகும். ஒரு சில நபர்கள் வந்து ஒன்று இல்லைன்னா அதற்கு மேற்பட்ட வங்கி கணக்குகள் கூட வச்சிருக்காங்க. சோ இது தொடர்பாக வங்கி கணக்கு வைத்துள்ள அனைவருக்குமே சில முக்கியமான விதிமுறைகளை ஆர்பிஐ இப்போ வெளியிட்டிருக்காங்க. கட்டாயமா இதை பின்பற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ நிறைய விதமான நம்ம தமிழ்நாடு எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்கேம்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே நடந்துட்டு இருக்கு. ஸோ இதை வந்து தடுப்பதற்காக தான் கேஒய்சி அப்படிங்கிறத அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. கேஒய்சி அப்டேட் அப்படிங்கிறது நீங்க எந்த வகையான பேங்க் அக்கௌண்ட் வச்சிருந்தாலும் உங்களோட அந்த அக்கௌண்டோட ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் இருக்கு அப்படின்னா அதுல ஒரு மெசேஜ் வந்து வரும். கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுங்க, அப்பதான் உங்களோட பேங்க் அக்கௌண்ட் ஆக்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எஸ்எம்எஸ் வந்து அனைவருக்குமே அனுப்பப்பட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம வங்கி கணக்கை எப்படி புதுப்பிக்கணும் அப்படிங்கிற செயல்முறையும் விளக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய வங்கி கணக்கை ஆக்டிவா வச்சிருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பேங்க் பிரான்ச்சை வந்து விசிட் பண்ணுங்க. உங்களோட வங்கி கிளைய வந்து நேரடியா போய் பாருங்க. அப்படி இல்லாட்டி நீங்க வில்லேஜ் பீப்புளா இருக்கீங்க, கிராமத்துல இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னா பஞ்சாயத்து முகாமுக்கு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்க போகும்போது கையோட சேர்த்து ஆதார் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், நூறு நாள் வேலை அட்டை போன்ற ஆவணங்களும் உங்களோட எடுத்துட்டு போங்க.
உங்ககிட்ட அந்த நூறு நாள் வேலை அட்டை இருக்கு அப்படின்னா நீங்க எடுத்துட்டு போகலாம். இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உங்களோட பஞ்சாயத்து முகாம்ல கலந்து கொண்டு கேஒய்சி அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லாட்டி உங்க பேங்க் பிரான்ச் விசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ இப்போ ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இதற்கு செப்டம்பர் முப்பதாம் தேதி தான் கடைசி தேதியாகவும் அறிவிச்சிருக்காங்க. அதற்குள்ளாரையே உங்களோட கேஒய்சி நீங்க கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா அதை ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்க கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இது கூடவே இன்னொரு அறிவிப்பும் சொல்லியிருக்காங்க. ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இது வந்துட்டு இரண்டு மூன்று அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் லாஸ் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா அதுல வந்துட்டு நிறைய சார்ஜஸ் அப்படிங்கறது பிடிப்பாங்க, மினிமம் பேலன்ஸ் சார்ஜும் பிடிப்பாங்க. முடிஞ்ச அளவு அனைவருமே ஒன்று இல்லைன்னா இரண்டு வங்கி கணக்குகளை வச்சிருக்கிறது போதுமானது அப்படின்னு ஆர்பிஐ வந்து அனைத்து வாடிக்கையாளர்களுக்குமே அறிவுறுத்தி இருக்காங்க. செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் செயல் இழக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வங்கி கணக்கு உள்ள அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வந்து வெளியாகி இருக்கு என்பதை பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் என்ன சொல்ல வரோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். மினிமம் பேலன்ஸ் பத்தி வங்கி கணக்கு வைத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகி உள்ளது. ஸோ மினிமம் பேலன்ஸ் பத்தி வங்கி கணக்கு உள்ள அனைவருமே இதை பத்தி நீங்க கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமாகும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா வங்கியில் மினிமம் பேலன்ஸ் அபராதத்தை பார்த்து கடுப்பாகும் நபர்களின் மத்தியில் அவர்கள் மகிழும்படி முக்கிய உத்தரவு ஒன்றை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அனைத்து வங்கிகளுக்குமே அதிரடியாக வந்து சொல்லியிருக்காங்க. மினிமம் பேலன்ஸ் அப்படிங்கிற ரூல்ஸ் வந்து பலருக்குமே ஒரு பெரும் தலைவலியாகவே இருந்துட்டு இருக்குங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் பணத்தை அப்படியே வச்சுட்டு அதை பல மாதங்கள் கழித்து எடுக்க போனாங்க அப்படின்னா அந்த பணம் முழுசுமே வந்து இருக்காது. அந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறது முழுசா இருக்காது. இதை பத்தி சிறு விவரம் தெரிஞ்சவங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிருவாங்க. மினிமம் பேலன்ஸ் அபராதத்தை பத்தி சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். பட் அதை பத்தி தெரியாத சாதாரண மக்கள் இருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க பணம் எங்க போயிடுச்சு அப்படின்னு நினைத்து கவலையும் அடையிறாங்க. இன்னும் சிலர் பாத்தீங்க அப்படின்னா மாச கடைசியில வேற பணம் இல்லாம வங்கியில இருக்கக்கூடிய ரூபாய் ஆயிரம் அல்லது ரூபாய் ஐநூறு எடுக்க சென்றாங்க அப்படின்னா அப்பவும் அந்த பணம் வந்து இருக்காது. அந்த பணம் வந்து அபராத பிடித்தம் வந்து செய்யப்பட்டிருக்கும். இதுக்கு காரணம் வங்கி கணக்கு முறையாக பராமரிக்காததுதான் அப்படிங்கிறது மறுக்க முடியாத ஒன்றுதாங்க.
அது நம்ம மறுக்கவும் முடியாது. இப்படிப்பட்ட மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு புதிய விதிகளை வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது தொடர்பான விதிமுறைகளை வந்து அனைத்து வங்கிகளுக்கும் அனுப்பியும் வச்சிருக்காங்க. இந்த புதிய விதிமுறைகளின்படி இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எந்த ஒரு பண பரிவர்த்தனையும் செய்யாத வங்கி கணக்குகளில் இருந்து எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த வங்கி கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்வி உதவித்தொகை, அரசு மானிய உதவித்தொகை பெறும் நோக்கில் தொடங்கப்பட்ட வங்கி கணக்குகளாக இருந்துச்சு அப்படின்னா அவற்றை வந்து செயலற்ற கணக்குகளாக கருதக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கணக்குகளில் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எவ்வித பரிவர்த்தனையும் மேற்கொள்ளவில்லை என்றாலும் இவை செயலில் உள்ள கணக்குகளாகவே கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கவுண்ட்களாக இருக்கும் என்பதால் அதிலும் எந்தவித மினிமம் பேலன்ஸ் அபராதமும் வசூலிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த புதிய விதிமுறைகளின்படி செயலற்ற கணக்குகளை மீண்டும் ஆக்டிவேட் செய்ய கட்டணம் வசூலிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி தொடங்கும் போது முந்தைய பராமரிப்பை சொல்லி அபராதமும் கேட்கப்படக்கூடாது. மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பராமரிக்காமல் செயல் செயலிலிருந்து விடப்பட்ட கணக்குகள் குறித்து அதன் உரிமையாளருக்கு எஸ்எம்எஸ் கடிதங்கள் அல்லது மின்னஞ்சல் மூலம் தெரிவிக்க வேண்டும். அப்போதும் செயல்படாத கணக்கின் உரிமையாளர் பதிலளிக்காத பட்சத்தில் கணக்கு வைத்திருப்பவரை அறிமுகப்படுத்திய நபரை தொடர்பு கொள்ள வேண்டும். மேற்கூறிய விதிமுறைகள் வந்து மினிமம் பேலன்ஸ் அபராதத்துக்கு கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த விதிமுறைகள் விரைவில் அமல்படுத்தப்பட உள்ளன அப்படின்னு ஒரு புதிய அறிவிப்பு வந்து சொல்லியிருக்காங்க.